Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அனல் பதிமூன்று. அன்பரசி கைதான செய்தியை கேட்டு அதிர்ந்து நின்றிருந்த இருவருக்கும் அழுகையும் பதட்டமும் ஒரே நேரத்தில் உண்டானது. அதே நேரம், அதானே என் பேரன் யாரு, அவங்க தாத்தா போலவே சிங்கமாச்சே என்றார் இந்த செய்தியை கேட்டவுடன் அரசி. இதில் இவர்கள் இருவரும் விழிகளில் தாங்கிய வலியோடு அவரை பார்க்க, என்னவோ நேத்து வீட்டுல இத்தனை பிரச்சனை நடக்கும்போது என் பேரனுங்க புது பொண்டாட்டிய கூட்டிட்டு ஊர் சுத்த போயிட்டாங்கன்னு சொல்லி அவ்வளவு கோபப்பட்டீங்களே தம்பி, இப்போ புரியுதா என் பேரனுங்க சாமர்த்தியம் என்றார் வேலனை பார்த்து அரசி. ம், நான் கூட அவங்க அவ்வளவு செஞ்சும் இவங்க எதுவும் செய்யாம அமைதியா இருக்காங்களேன்னு நினைச்சேன். காரணமாதான் எல்லாரையும் அமைதியா இருக்க சொல்லி இருக்காங்க. இதுவும் சரிதான். அவசரப்பட்டு நாம மறுப்பு செய்தி கொடுத்து இருந்தாலும் கூட இவ்வளவு பெரிய தாக்கத்தை அது கொடுத்து இருக்காது என்றார் இளவேலன். அதே நேரம் முக்கிய செய்தி அறிந்து அன்பரசியும் அதியமானும் கைதாகி காவல் வாகனத்தில் ஏறும் காட்சி தொலைக்காட்சியில் வர, இதோ இங்க பாருங்க அத்தை, நம்ம எந்த அளவுக்கு ஒவ்வொரு முறையும் நோகடிச்சு இருப்பாங்க, நம்ம வயித்தெரிச்சல் எல்லாம் சும்மா விடுமா, நல்லா அனுபவிக்கட்டும் என்றார் பிரபா. ஆமா, நியாயமா நாம அவங்க வீடு புகுந்து செய்ய வேண்டிய பிரச்சனையை எல்லாம் அவங்க நமக்கு செஞ்சுட்டு இருந்தாங்க. நாம கண்ணீரோட ஒதுங்கி போய்கிட்டே இருந்தோம். இன்னைக்கு என் பேரன் எடுத்த நடவடிக்கையை அன்னைக்கு நாமும் எடுத்திருந்தா இவ்வளவு தூரம் நம்ம கிட்ட வந்து பிரச்சனை செய்ய தைரியமே வந்திருக்காது என்றார் அரசி.
காலம் காலமாக தங்கள் வாழ்வில் விளையாடிக் கொண்டிருப்பவர்களை எதுவும் செய்ய முடியாத நிலையில் இருக்க வேண்டி உள்ளதே என்ற அவரின் உள்ள கொதிப்பு இந்த வார்த்தைகளில் தெரிந்தது. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு அதற்கு மேல் அங்கு நிற்க முடியாமல் ரிஷி மற்றும் ரித்தி வேகமாக மேலேறி செல்ல, இந்த பொண்ணுங்க எப்படி கையெழுத்து போட்டாங்க என்றார் நம்ப முடியாத குரலில் இளவரசி. இன்னுமா உனக்கு புரியல? அவங்க போடல, நம்ம பசங்க போட வச்சு இருக்காங்க என்றார் வேலன். ஓ என்றவர் அதன் பின் தொலைக்காட்சியில் கவனமாகிவிட இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அரசன் எதுவும் பேசவில்லை. தொழில் வட்டத்தில் இருந்தும் செய்தி ஊடகங்களில் இருந்தும் தொடர்ந்து அவருக்கு அழைப்புகள் வந்து கொண்டே இருந்தது. அதையும் ஏற்காமல் அலைபேசியை சைலண்டில் போட்டு விட்டிருந்தார் அரசன். மற்றவர்கள் எல்லாம் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்க அபியும் அரசனும் மட்டும் எதிலும் கலந்து கொள்ளாமல் அமைதியாகவே தொலைக்காட்சியை பார்த்தபடி அமர்ந்திருந்தனர். வெளிப்படையாக வெளியே துடித்து கொண்டிருந்த ரிஷி மற்றும் ரித்திக்கு நிகராக உள்ளே மனதளவில் துடித்து கொண்டிருந்த இன்னொரு ஜீவன் சக்கரவர்த்தி. அவரால் இதில் இனி எதுவும் செய்ய முடியாது என சக்கரவர்த்திக்கு தெளிவாக புரிந்தது. இத்தனை வருடங்களாக இவர்கள் எதுவும் செய்யாமல் இருந்ததே அவர் மேல் இருந்த மரியாதையில்தான் என்றும் அவருக்கு முன்பே தெரியும். அந்த எதுவும் செய்ய முடியாத கோபம்தான் இப்போது இவர்களை இத்தனை சந்தோஷத்தோடு இதை பார்க்க வைக்கிறது என்றும் அவருக்கு புரிந்தது. ஆனால் அவர்களைப் போல் இதை கேட்டு அவரால் சந்தோஷிக்க முடியாதே. அதில் உண்டான வருத்தத்தோடு படுத்திருந்தவருக்கு நேற்று ஆரோன் பேசிய வார்த்தைகள் நினைவில் வந்தது. அத்தனை முறை இனி இதில் உங்கள் தலையீடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லும் போதே ஓரளவு பெரிதாக எதையோ செய்ய போகிறான் என எதிர்பார்த்திருந்தவருக்கு இப்படி அடுத்த நாளே செய்வான் என தெரியவில்லை. பாவம். அதில் உண்டான வருத்தத்தோடு உடல்நிலையினால் உண்டான சோர்வும் பாதிக்க தன் மன உணர்வுகள் இப்போது பகிர்ந்து கொள்ளக்கூட இங்கு யாரும் இல்லாத நிலையில் விழி மூடி அதை தனக்குள்ளேயே மறைத்து கொள்ள முயன்றவரின் மனம் கடந்த காலத்தை நோக்கி பயணித்தது. சக்கரவர்த்தி பெரும் பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர். கடந்த நான்கு தலைமுறைகளாக ஆண் வாரிசுகளே இல்லாத குடும்பத்தில் ஒற்றை ஆண் வாரிசாய் பிறந்தவரை குடும்பமே கொண்டாடியது. அதிலும் அந்த தலைமுறையிலும் இவரின் சித்திகளுக்கு எல்லாம் பெண் பிள்ளைகள் மட்டுமே பிறக்க மூன்று குடும்பத்துக்கும் ஒரே ஆண் வாரிசாகி போனார் சக்கரவர்த்தி. அதுவரை தொழிலுக்கு வைத்திருந்த பெயரை கூட மாற்றி அத்தனையும் சக்கரவர்த்தி குரூப்ஸ் எனும் பெயரில் கொண்டு வரும் அளவுக்கு அந்த மொத்த குடும்பத்திற்கும் முக்கியமானவர் சக்கரவர்த்தி. அவரும் அழகு, படிப்பு, திறமை, ஆளுமை என ஒரு கதாநாயகனாகவே வலம் வந்தார். சிறு வயதில் இருந்தே தன் அத்தை மகனான சக்கரவர்த்தியின் மேல் அமுதரசிக்கு பெரும் ஈர்ப்பு உண்டு. அது அவர் வளர வளர காதலாக வளர்ந்து நின்றது. அதே அளவு காதலும் ஈர்ப்பும் சக்கரவர்த்திக்கு அரசியின் மேல் உண்டு.
படித்து முடித்து தொழிலை சக்கரவர்த்தி கையில் எடுத்த இரண்டு வருடங்களிலேயே எந்த எதிர்ப்பும் இல்லாமல் கோலாகலமாக நடந்து முடிந்திருந்தது இவர்களின் திருமணம். எல்லாம் சரியாகத்தான் சென்று கொண்டிருந்தது இளவரசிக்கு ஒரு வயதாகும் வரை. அப்போது கங்கை அரசனுக்கு ஆறு வயது. எத்தனை வேலைகள் இருந்தாலும் தன் குடும்பத்திற்காகவும் பிள்ளைகளுக்காகவும் நேரம் ஒதுக்கி விடுவார் சக்கரவர்த்தி. ஆறு மாதத்திற்கு ஒருமுறை தன் உடன் பிறந்த மற்றும் உடன் பிறவா சகோதரிகளான சித்தி பெண்களோடு சேர்ந்து மொத்த குடும்பமும் விடுமுறைக்கு வெளிநாட்டு பயணம் சென்று வருவதை வழக்கமாக வைத்திருந்தனர். அந்த வருடம் அதேபோல் அனைவரும் கிளம்பும் போது சக்கரவர்த்திக்கு தொழிலில் ஒரு பெரும் பிரச்சனை உண்டாகி இருந்தது. போட்டி நிறுவனம் ஒன்று தொழிலில் நேரடியாக இவர்களோடு மோத முடியாமல் குறுக்கு வழியில் இவர்கள் நிறுவனத்தில் வேலை செய்யும் ஒருவனை பிடித்து நிறைய பணம் கொடுத்து அப்போது செய்து முடிக்கப்பட இருந்த ஒரு ப்ராஜெக்டில் குளறுபடி செய்திருந்தது. இது இறுதி நேரத்தில் சக்கரவர்த்தியின் உதவியாளன் மூலம் அவரின் கவனத்துக்கு வர அந்த நபரை பிடித்து சிறப்பாக கவனித்ததில்தான் செய்திருந்த அத்தனை வேலையையும் ஒப்பித்து இருந்தான் அவன். இதை கேட்டு அதிர்ந்து நின்றுவிட்டார் சக்கரவர்த்தி. ஏனெனில் கிட்டத்தட்ட தொழிலில் தங்கள் பெயரை அடியோடு கெடுக்கும் அளவுக்கான வேலையை அவன் செய்து வைத்திருக்க, ஒரு முறை கரும்புள்ளி தொழிலில் பட்டுவிட்டால் அதை பிறகு மாற்றவே முடியாது. அதோடு எந்த தவறும் செய்யாமல் தாங்கள் ஏன் அப்படி ஒரு பெயரை தூக்கி சுமக்கணும் என்ற கோபமும் சக்கரவர்த்திக்கு உண்டாக அப்போதே அதை சரி செய்ய முயன்றார் சக்கரவர்த்தி. அதில் குடும்பத்தாரோடு அவரால் சுற்றுலா கிளம்ப முடியாமல் போனது. இதில் அமுதரசியும் போகாமல் பின்வாங்க, நீ போ அரசி, நான் இதை முடிச்சிட்டு வந்து உங்களோட சேர்ந்துக்கிறேன் என்று மறுக்க மறுக்க அரசியை சுற்றுலாவுக்கு அனுப்பி வைத்தார் சக்கரவர்த்தி. அத்தோடு சக்கரவர்த்தியின் சகோதரிகளும், அண்ணா வரலன்னா என்ன, நாங்க எல்லாம் இல்லையா, உன்னை நாங்க பத்திரமா பாத்துக்க மாட்டோமா, வா என அரசியை வம்பிழுத்து அழைத்து சென்றிருந்தனர். இதுவரை கணவனை விட்டு எங்கும் சென்றிராத அரசி விருப்பமே இல்லாமல் தான் அவர்களோடு கிளம்பி சென்றார். அதன்பின் சரியான உணவோ ஓய்வு உறக்கமோ இல்லாமல் உழைத்து நடந்திருந்த தவறை சரி செய்ய சக்கரவர்த்தி போராடி கொண்டிருக்க அதிலேயே இரண்டு வாரம் கடந்திருந்தது. அதில் அவரால் வாக்கு கொடுத்தது போல் தன் குடும்பத்தோடு சென்று சுற்றுலாவில் கலந்து கொள்ள முடியவில்லை. அதோடு இப்போது இருப்பது போல் அப்போது அலைபேசி வசதிகளும் கிடையாதே. அதில் அதிகம் அவர்களோடு தொடர்பு கொள்ளவும் இவரால் முடியவில்லை. அவர்களாக அழைக்கும் போதெல்லாம் சக்கரவர்த்தி இங்கு வேலைகளில் பிஸியாக இருந்தார். ஆனாலும் பத்து நாட்களிலேயே தன்னால் அங்கு வர முடியாது என்றும் வேலை இன்னும் முடியவில்லை என்றும் அவர்களுக்கு தெரியப்படுத்தி விட்டிருந்தார் சக்கரவர்த்தி. மூன்று வார பயணமாக சென்று இருந்தவர்களுக்கு இது பெரும் ஏமாற்றமாகத்தான் இருந்தது. அதிலும் அரசி ரொம்பவே சோர்ந்து போனார். அவரை தேற்றி அங்குள்ளவர்கள் தங்களோடு அழைத்து செல்லவே பெரும் பாடாகியது. அதே நேரம் இங்கு தொண்ணூறு சதவிகித வேலை செய்து முடித்திருந்தார் சக்கரவர்த்தி.
தொழிற்சாலையில் பிரச்சனை என்பதால் தினமும் அங்கு சென்று வர வசதியாக அதற்கு பக்கத்தில் இருந்த இவர்களின் கெஸ்ட் ஹவுஸில் தங்கியிருந்தார் சக்கரவர்த்தி. இது எப்போதும் அவர் செய்வதுதான். தொழிற்சாலைக்கு தொடர்ந்து செல்ல வேண்டி வந்தால் குடும்பத்தோடு இங்கு வந்து விடுவார். இப்போதும் அதேபோல் தங்கி இருந்தவர் ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டிருக்க அது அவரின் உடல்நிலையை பாதித்தது. கடும் காய்ச்சலோடே அலைந்து கொண்டிருந்தவர் அன்று மாலை வேலை முடிந்த திருப்தியோடு வீட்டிற்கு வந்தார். உடல் ஓய்விற்காக ஏங்கி நிற்க சூடாக எதையாவது குடித்தால் நன்றாக இருக்கும் என எண்ணி சமையல் வேலை செய்யும் எழிலரசியிடம் பால் கொண்டு வர சொல்லிவிட்டு அறைக்குள் சென்றார் சக்கரவர்த்தி. பாலை குடித்துவிட்டு உறங்கிவிட நினைத்தவர் எழிலரசி பால் கொண்டு வரும்போது தன் அறையில் மயங்கி சரிந்திருந்தார். அதை கண்டு பதறி வாட்ச்மேன் உதவியோடு சக்கரவர்த்தியை தூக்கி படுக்கையில் கிடத்திவிட்டு இவர்களின் குடும்ப மருத்துவரை வரவழைத்திருந்தார் எழிலரசி. அவர் வந்து பரிசோதித்துவிட்டு பயப்பட எதுவும் இல்லை என கூறி இரண்டு ஊசிகளை போட்டுவிட்டு நன்றாக ஓய்வெடுத்தாலே சரியாகும் என சொல்லிவிட்டு சென்றுவிட நேரத்திற்கு சரியாக கஞ்சியும் மருந்தும் கொடுத்து கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ள துவங்கினார் எழிலரசி. எழிலரசி பத்து வயதில் இருந்தே இங்கேயே வளரும் பதினெட்டு வயது பெண். இங்கு சமையல் வேலை செய்து கொண்டிருந்தவளின் மகளாக இங்கு வந்து இங்கேயே வளர்ந்தவள். சிறு வயதில் இருந்தே சக்கரவர்த்தியை ஒரு கதாநாயகனைப் போல் பிரமிப்பாக பார்த்திருப்பார். நடை, உடை, பேச்சு, அதிகாரம், ஆளுமை என இப்படி ஒருவரை அவள் நிஜத்தில் பார்த்ததே இல்லை. அதனால் சக்கரவர்த்தி செய்யும் ஒவ்வொன்றும் அவளுக்கு பிரமிப்புதான். அதிலும் அத்தனை பேரையும் தன் விரல் அசைவில் ஆட்டுவிக்கும் அவரின் ஆளுமையை அவ்வளவு ரசித்திருக்கிறார். அப்படி தன் மனதில் உயர்ந்த இடத்தில் வைத்திருந்தவரை பொறுப்பெடுத்து பார்த்து கொள்ளும் வாய்ப்பு தனக்கு கிடைத்ததை எண்ணி மகிழ்ந்தவள் தூக்கமின்றி விழித்திருந்து சக்கரவர்த்தியை கவனித்துக் கொண்டார். ஆறு மாதத்திற்கு முன்புதான் எழிலரசி அன்னை இறந்திருக்க வாட்ச்மேனை தவிர இங்கு வேறு யாருமே இல்லை. ஒரு நாள் முழுக்க இப்படியே செல்ல சக்கரவர்த்திக்கு காய்ச்சல் குறைவதும் ஏறுவதுமாக இருந்தது. அதோடு அவர் கண் விழிக்கவும் இல்லை. லேசான முனகலோடு அவர் படுத்திருக்க பயந்து போய் மீண்டும் மருத்துவரை அழைத்திருந்தார் எழிலரசி. அவரும் வந்து பார்த்துவிட்டு இதே மருந்தே போதும் எனவும் அதீத அலைச்சலில் ஓய்வில்லாமல் இருந்ததோடு சரியாக சாப்பிடாமலும் காய்ச்சலோடு இருந்ததும் சேர்ந்தே இப்படியாகி இருப்பதை சொல்லி இன்னும் இரண்டு நாட்களில் சரியாகி விடுவார் எனவும் கூறி சென்றார். அதில் கொஞ்சம் நிம்மதியான எழிலரசி தொடர்ந்து சக்கரவர்த்தியை கவனித்துக் கொண்டிருக்க அன்று இரவு அவர்களின் தலை எழுத்தே மாறிப்போனது. வழக்கம் போல் இரவு சக்கரவர்த்திக்கு மருந்து கொடுக்கும் முன் எழிலரசி கஞ்சியை கொடுக்க முயல லேசாக நினைவு வருவதும் போவதுமாக இருந்த சக்கரவர்த்திக்கு அது தன் மனைவியை நினைவுபடுத்த அரசி என்ற முனகலோடே படுத்திருந்தார். அதில் அரசியை வெகுவாக தேடுகிறார் என புரிய, மேடம் வந்துடுவாங்க சார் என சமாதானம் செய்தே கஞ்சியை கொடுத்து முடித்திருந்த எழிலரசி அங்கிருந்து விலக முயல அதற்கு சக்கரவர்த்தி அனுமதிக்கவில்லை. சட்டென எழிலரசியின் மடியில் சக்கரவர்த்தி படுத்துக்கொள்ள செய்வதறியாது திகைத்தார் எழிலரசி. ஆனால் விழியை கூட திறக்காமல் தன் மனைவி என நினைத்து அவர் ஏதேதோ முனகிக் கொண்டிருக்க சக்கரவர்த்தியின் உடல் நிலையையும் இப்போது அவர் வீட்டினர் யாரும் அருகில் இல்லாத நிலையையும் மனதில் வைத்து மெல்ல தட்டி கொடுத்து அவரை தூங்க செய்ய முயன்றார் எழிலரசி. சக்கரவர்த்தி நன்றாக உறங்கிவிட்டதைக் கண்டு மெல்ல சக்கரவர்த்தியை தலையணைக்கு இடம் மாற்றிவிட்டு அங்கிருந்து எழுந்து செல்ல முயன்ற எழிலரசியின் கையை பிடித்து தன்னை நோக்கி இழுத்தவர் இறுக அணைத்து கொள்ள, இதில் திகைத்து போனவர் விலக எடுத்த முயற்சிகள் எல்லாம் பலனளிக்காமல் போனது. ஆரம்பத்தில் விலக முயன்று கொண்டிருந்தவருக்கும் ஒரு கட்டத்தில் அவரின் வயதோ இல்லை சக்கரவர்த்தியின் அருகாமையோ இல்லை நெருக்கமோ ஏதோ ஒன்று அதை ஏற்க செய்திருக்க அங்கு ஒரு பெரும் தவறு நடந்து முடிந்திருந்தது. மறுநாள் காலை கண் விழித்த சக்கரவர்த்திக்கு அவர் செய்திருந்த மாபெரும் தவறு புரிய அதிர்ந்து போனார். எழிலரசியிடம் தன் சுய நினைவில்லாத நிலையை விளக்கி அவர் மன்னிப்பு கேட்க அதற்குள் தன் பக்க தவறையும் உணர்ந்திருந்த எழிலரசி பதறி, மன்னிப்பெல்லாம் வேண்டாம் சார், இதுல என் தவறும் இருக்கு என்றிருந்தார். என்னதான் எழிலரசி அப்படி பேசி இருந்தாலும் சக்கரவர்த்திக்கு அப்படியே இதை விட மனதில்லை. இதை எப்படி சரி செய்வது என்ற யோசனையிலேயே சக்கரவர்த்தி இருக்க அதற்குள் சுற்றுலா முடிந்து அனைவரும் வீடு திரும்பி இருந்தனர். தன் கணவரை கண்ட அரசிக்கு அவரின் சோர்ந்து களைத்திருந்த தோற்றம் கலக்கத்தை கொடுக்க பதறி போய் விசாரித்தவருக்கு சக்கரவர்த்தி தன் உடல்நிலையை காரணமாக சொல்ல கையோடு சக்கரவர்த்தியை அப்போதே மருத்துவரிடம் அழைத்து சென்று இப்போது பயப்பட எதுவும் இல்லை என அவர் வாயால் சொல்லி கேட்ட பிறகே அமைதியானார் அரசி. அன்று முழுக்க சக்கரவர்த்திக்கு பிள்ளைகளோடும் அரசியோடுமே நேரம் சென்றது. அதற்கு நேர் மாறாக சக்கரவர்த்தியை மட்டுமே கவனித்துக் கொண்டிருந்தார் அரசி. தன் கணவனின் உடல்நிலையை தேற்றுவதே தன் முதல் கடமை என்பது போல் இருந்தது அவரின் செய்கைகள். இதையெல்லாம் ஒருவித பதட்டத்தோடே பார்த்து கொண்டிருந்த சக்கரவர்த்தி மறுநாளே அரசியை தனியே அழைத்து தன்னால் நடந்திருந்த தவறை மறைக்க விரும்பாமல் வெளிப்படையாக சொல்லி மன்னிப்பு கேட்டிருந்தார். இதை கேட்டு அதிர்ந்த அரசி அப்போதே தற்கொலைக்கு முயல ஆடி போய்விட்டார் சக்கரவர்த்தி. தன் ஒட்டுமொத்த காதலையும் அரசியின் மேல் வைத்திருந்தவருக்கு தன் மனைவியை இப்படி பார்க்க முடியவில்லை. அவர் இந்த உலகில் இல்லை என்றால் தானும் அதே முடிவை எடுத்து விடுவதாக சக்கரவர்த்தி சொல்லவும் தான் அந்த முடிவில் இருந்து பின்வாங்கினார் அரசி. ஆனால் அப்போதும் அழுது கொண்டிருந்தாரே தவிர சக்கரவர்த்தியிடம் சண்டையிடவோ அவரை தவறாக பேசவோ கேள்வி கேட்கவோ இல்லை அரசி. அந்த அளவு தன் கணவனின் மேல் அரசிக்கு நம்பிக்கை இருந்தது. தன் சுய நினைவின்றி நடந்துவிட்டதாக சக்கரவர்த்தி சொல்லியதில் அரசிக்கு துளியும் சந்தேகமில்லை. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளதான் அவரால் முடியவில்லை. இங்கு செய்த தவறை முன்னின்று சரி செய்ய நினைத்தார் சக்கரவர்த்தி. அவரால் அரசியை தவிர வேறு யாரையும் மனைவியாக பார்க்கவோ ஏற்கவோ முடியாது. அதில் தெளிவாக இருந்தவர் எழிலரசிக்கு ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்க நினைத்தார். ஆனால் எழிலரசி இதற்கு துளியும் சம்மதிக்கவில்லை. அதேபோல் தன்னை ஏற்றுக்கொள்ளுமாறும் சக்கரவர்த்தியிடம் அவர் கேட்கவில்லை. பிடித்து நடந்ததோ பிடிக்காமல் நடந்ததோ, ஆனால் இனி இன்னொரு வாழ்க்கை தனக்கு வேண்டாம் என உறுதியாக நின்றவர் அவர் இனி இங்கு இருப்பது சக்கரவர்த்திக்கு சங்கடமாக இருந்தால் வேறு எங்காவது வேலைக்கு ஏற்பாடு செய்து கொடுத்து தன்னை அங்கே அனுப்பி வைத்து விடுமாறு கேட்டுக்கொண்டார் எழிலரசி. இதை சக்கரவர்த்தியே எதிர்பார்க்கவில்லை. அடுத்து என்ன செய்வது என புரியாமல் தடுமாறியவர் பின் யோசித்து எழிலரசியின் பொறுப்பை தானே எடுத்துக்கொண்டார். ஆனால் இதையெல்லாம் அமுதரசிக்கு சொல்லியே செய்தார் சக்கரவர்த்தி. அரசியிடம் இருந்து எதையும் மறைக்க நினைக்கவில்லை சக்கரவர்த்தி. இதனால் எல்லாம் நடந்தது சரியாகிவிடாதே. ஆனாலும் தன் வருத்தத்தையெல்லாம் மறைத்து கொண்டு சக்கரவர்த்திக்கு துணையாக நிற்கும் அளவிற்கு அரசிக்கு சக்கரவர்த்தியின் மேல் காதல் உண்டு. எழிலரசியின் விஷயம் கேள்விப்பட்டு சக்கரவர்த்தியிடம் கேள்வி கேட்க முயன்ற தன் சொந்தங்களையும் அதற்கு அனுமதிக்கவில்லை அரசி. எதுவாக இருந்தாலும் நாங்க ரெண்டு பேருமே பாத்துக்கிறோம் என அடுத்தவர் இதில் தலையிடுவதை தடுத்து விட்டிருந்தார் அரசி. அதே நேரம் சக்கரவர்த்தி செய்வதாக சொன்ன எந்த உதவியையும் எழிலரசி ஏற்றுக்கொள்ளவில்லை. இங்கிருந்து வெளியே போவது பாதுகாப்பு இல்லை என்பதால் இங்கேயே இருக்க சம்மதித்தவர் எப்போதும் போல் வேலையாளாக மட்டும் இருக்க விரும்பினார். இதெல்லாம் எழிலரசியின் மேல் ஒரு நல்லெண்ணத்தை சக்கரவர்த்தியினுள் விதைக்க நல்லபடியாகவே அவரை நடத்தினார். ஆனால் அப்போதும் தன்னை மீறி நடந்திருந்த தப்பை மீண்டும் தொடர சக்கரவர்த்தி நினைக்கவே இல்லை. இப்படி நாட்கள் செல்ல எழிலரசி கருவுற்று இருக்கும் செய்தி சக்கரவர்த்திக்கு தெரிய வந்தது. இது அரசியை பெரிதளவில் பாதித்தது. தன் கணவனுக்கு இன்னொருத்தியின் மூலம் வாரிசு வருவதை அரசியால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. கிட்டத்தட்ட சக்கரவர்த்தியின் நிலையும் அப்படித்தான் இருந்தது. ஆனால் இனி நடந்து முடிந்த எதையும் மாற்ற முடியாது என்று உணர்ந்து முடிந்தவரை அனைத்தையும் சுமூகமாக சரி செய்ய நினைத்தார் சக்கரவர்த்தி. ஆரம்பத்தில் இதையெல்லாம் ஏற்க தயங்கினாலும் அந்த குழந்தை சக்கரவர்த்தியினுடையது என்பதால் மறுக்க முடியாமல் ஏற்றுக்கொண்டார் எழிலரசி. ஆனால் அப்போதும் அவர் தனக்கென எதையும் செய்ய சக்கரவர்த்தியை அனுமதிக்கவில்லை. இப்படியே நாட்கள் செல்ல அதே கெஸ்ட் ஹவுஸில் தான் இருந்தார் எழிலரசி. அதேபோல் சாதாரண வாழ்க்கைதான் அவருடையது. அந்த வீட்டிலேயே எழிலரசிக்கு உடன் இருந்து வேலை செய்ய ஆட்களை சக்கரவர்த்தி ஏற்பாடு செய்ய முயன்ற போதும் அதை தடுத்துவிட்டார் எழிலரசி. ஒரு முறை நடந்து முடிந்த தவறை பயன்படுத்தி வசதியான வாழ்க்கை வாழ எழிலரசி விரும்பவில்லை. அதோடு அரசியின் சக்கரவர்த்தியின் மீதான காதலையும் அவர்கள் இருவரும் சேர்ந்து வாழ்ந்த வாழ்க்கையையும் அருகில் இருந்து பல வருடங்கள் பார்த்திருந்தவருக்கு அவர்களுக்கு இடையில் செல்லவும் விருப்பமில்லை. அதேபோல் சக்கரவர்த்தி அதன் பின் இந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு அலுவலக விஷயமாக வந்து தங்குவதை முற்றிலும் நிறுத்திவிட்டிருந்தார். குடும்பத்தோடு கூட இங்கு வருவதில்லை அவர். இரண்டு வாரத்திற்கு ஒரு முறை எழிலரசிக்கு ஏதாவது தேவையா என பார்க்க மட்டும் வருபவர் வரவேற்பறையோடு கிளம்பி விடுவார். இப்படியே வருடங்கள் செல்ல எழிலரசிக்கு பிறந்த அன்பரசியை எல்லா வகையிலும் எந்த குறையும் தெரியாமல் தான் வளர்த்தார் சக்கரவர்த்தி. தன் பிள்ளைகள் படிக்கும் பள்ளியில் சேர்த்தால் இப்போது இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் இதனால் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை வரும் என எண்ணி அதேபோல் ஒரு பிரபலமான பள்ளியில்தான் அன்பரசியை சேர்த்து படிக்க வைத்தார் சக்கரவர்த்தி. அன்பரசியிடமும் தன்னை தந்தை என்று அறிமுகம் செய்து கொண்டிருந்தார். தன்னால் முடிந்த அளவு எந்த குறையும் இல்லாமல் தான் அனைத்தையும் செய்தார் சக்கரவர்த்தி. எல்லாம் ஓரளவு சரியாக போவது போல் தெரிந்த நேரத்தில்தான் அன்பரசியின் பதினோரு வயதில் வம்பு பேசவென இருக்கும் சிலரின் மூலம் சக்கரவர்த்திக்கு இன்னொரு குடும்பம் இருப்பதும் அன்பரசிக்கு தெரிய வந்தது. அதுவரை சக்கரவர்த்தி வெளியூரில் வேலை செய்வதாகத்தான் சொல்லி ஏமாற்றியிருந்தார் எழிலரசி. முதலில் இதை நம்பாத அன்பரசி பின் இங்கு நடப்பவற்றையெல்லாம் கூர்ந்து கவனிக்க துவங்கினார். அதில் அனைத்தும் தெளிவாக அந்த குடும்பம் இருக்கும் வீட்டின் அளவும் இவர்கள் இருக்கும் வீட்டின் அளவும் தான் முதலில் அன்பரசியின் மனதில் பதிந்தது. அதோடு சக்கரவர்த்தி குடும்பத்தோடு கலந்து கொண்டிருந்த விழாவும் செய்தித்தாளில் வந்திருந்தது. அதே நேரம் இவர் கண்ணில் பட அதில் புன்னகை முகமாக அவர்கள் இருக்கும் புகைப்படத்தை கண்டவருக்கு இதுபோல் ஒருமுறை கூட தங்களோடு அவர் வெளியில் வந்ததில்லை என்பதெல்லாம் நினைவில் வந்தது. அதன் பின் ஒவ்வொரு விஷயத்திலும் தன்னோடு அவர்களை ஒப்பிட்டு பார்க்க துவங்கியவருக்கு திட்டமிட்டே தங்களை சக்கரவர்த்தி ஒதுக்கி வைப்பதாகவும் இப்படி ஒரு குடும்பமும் பெண்ணும் இருக்கும் விஷயத்தை வெளி உலகத்திற்கு சொல்லாமல் சக்கரவர்த்தி மறைப்பதாகவும் தோன்றியது. இதில் ஆத்திரமானவர் சக்கரவர்த்தி சொல்லவில்லை என்றால் என்ன, நானே சொல்கிறேன் என்ற எண்ணத்தோடு அதன் பின் செய்தது எல்லாம் முட்டாள்தனத்தின் உச்சம். எங்காவது சென்று எதையாவது திருடி தானே மாட்டிக்கொள்வது. பின் அவர்களிடம் நான் ஏன் திருடப் போகிறேன், எனக்கு வேணும்னு நான் சொன்னா எங்க அப்பா இந்த கடையையே கொண்டு வந்து குவிப்பார், நான் யாருன்னு தெரியுமா, என்ன போய் இப்படி சொல்றீங்களே என்ற ரீதியில் பேசி செல்லும் இடமெல்லாம் சக்கரவர்த்தியின் மகள் என தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதோடு அவரையும் தலைக்குனிய செய்வார் அன்பரசி. எங்காவது சென்று நிறைய பொருட்களை வாங்கிவிட்டு பில்லை சக்கரவர்த்திக்கு அனுப்பி வைக்குமாறு சொல்வார். இப்படி துவங்கியது பின் தன் செயல்கள் சக்கரவர்த்தியை வருத்துகிறது என புரிந்து அதை செய்வதில் சந்தோஷமடைய துவங்கினார் அன்பரசி. இது இப்படியே வளர்ந்து அவரின் வருத்தத்தில் தன் பழி உணர்ச்சியை குறைத்து கொள்வதாக நினைத்து பதிமூன்று வயதிலேயே ஆண் நண்பர்களோடு சேர்ந்து பார்ட்டிகளுக்கு செல்வது என வளர்ந்து கொண்டே சென்றது. எழிலரசியும் எவ்வளவோ போராடி பார்த்து விட்டார். மகளை திருத்தவோ அவரின் தவறான புரிதலை சரி செய்யவோ அவரால் முடியவில்லை. சக்கரவர்த்தியுமே எவ்வளவோ புரிய வைக்க முயன்று தோற்றுவிட்டார். ஆனால் தானாக யோசித்து வைத்திருந்ததை மட்டும் உண்மை என நம்பி இவர்கள் சொல்லும் எதையுமே அன்பரசி காது கொடுத்து கேட்கக்கூட தயாராக இல்லை. இந்த கவலையிலேயே முழுதும் தளர்ந்து போன எழிலரசி அடுத்த மூன்று வருடங்களில் இறந்தே போனார். இதில் தனியே விட மனமில்லாமல் அன்பரசியை தன்னோடு அழைத்து செல்ல எண்ணினார் சக்கரவர்த்தி. இந்த விஷயத்தில் அமுதரசியும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. தன் பிள்ளைகளை விட சின்ன பெண் இப்படி அன்னையை இழந்து தனியே நிற்க அப்படியே அவளை விட மனமில்லாமல் சக்கரவர்த்தி கேட்டதற்கு முழு மனமின்றியே சம்மதித்து இருந்தார் அமுதரசி. ஆனால் பிறந்து வளர்ந்த இடத்தை விட்டு எங்கும் வரமாட்டேன் என அன்பரசி உறுதியாக கூறிவிட எதுவும் செய்ய முடியாமல் தவித்தார் சக்கரவர்த்தி. தன்மேல் துளியும் நம்பிக்கை இல்லாமல் இருப்பவளிடம் ஓரளவுக்கு மேல் வற்புறுத்தவும் அவரால் முடியவில்லை. இதில் அன்பரசி அங்கேயே இருக்க அவளுக்கு துணைக்கும் வேலைக்கும் இரண்டு பெண்களை ஏற்பாடு செய்தார் சக்கரவர்த்தி. எழிலரசியின் மறைவுக்கு பின் சக்கரவர்த்தியை சீண்டி பார்க்கும் எதையும் செய்யவில்லை அன்பரசி. அமைதியாகவே இருந்தார். படிப்பையும் பிடிவாதமாக நிறுத்திவிட்டவர் பெரும்பாலும் வீட்டிலேயே அடைந்து கிடந்தார். இவர் இங்கு இப்படி தனித்திருக்க சக்கரவர்த்தி மட்டும் அங்கு குடும்பத்தோடு சந்தோஷமாக இருப்பதாக ஒரு எண்ணம் எழுந்து அன்பரசியை எதையாவது செய்து மொத்தமாக அவர்களின் நிம்மதியை அழித்து சிதைக்க சொல்லிக் கொண்டே இருந்தது. அதற்கு வாய்ப்பு கிடைத்தது போல் சக்கரவர்த்தி தன் மகள் இளவரசிக்கு திருமண ஏற்பாடை செய்திருந்தார். தன் உயிர் நண்பனின் மகனான அதியமானுடன் மகளுக்கு திருமணம் செய்ய முடிவெடுத்து அதை நிச்சயம் செய்வதன் மூலம் அனைவருக்கும் அறிவித்தார் சக்கரவர்த்தி. அது அத்தனை செய்தித்தாளிலும் வெளியாக இதை கண்ட அன்பரசி இதுவே அவர் எதிர்பார்த்து காத்திருந்த சந்தர்ப்பம் என நினைத்து நிதானமாக காய் நகர்த்தினார்.